சோழ நாட்டின் பொற்காலம். இக்கதை மூலமாக என்னுடன் சேர்ந்து 1000 ஆண்டுகளுக்கு முன் சோழ நாட்டிற்கு பயணிக்குமாறு. இக்கதை முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் கிடைக்கப்பெற்ற கல்வெட்டுகளை பயன்படுத்தியே உருவாக்கப்பட்டது. சோழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என பொன்னியின் செல்வன் என்ற நாவலின் மூலமாக பலருக்கு அறிந்திருக்கக்கூடும். ஆனால் இது என்னுடைய கற்பனை கதை. சோழ நாட்டின் பொற்காலம் என்பது முதலாம் பராந்தக தேவரின் காலத்தின் முதல் அழைக்கப்பட்டது. ஆனால் சோழ நாடானது பொற்காலமாக மாறுவதற்கு முன் சிற்றரசர்களாக இருந்த சோழ சாம்ராஜ்யத்தை பெரிதளவு உருவாக்க முயன்றவர்களை நம்மால் யாருக்கு அறிந்திருக்கக்கூடும். அவர்களை பற்றி முதலில் அறிந்து கொள்ளலாம். இது என்னுடைய முதலாம் அத்தியாயம், சோழ நாட்டின் எழுச்சி. சோழர்கள் கடந்த 100 வருடங்களாக சிற்றரசர்களாக ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அதில் விஜயாலய சோழன் என்பவர் தனித்துவமாக விளங்கினார். அவர் மனதில் எவ்வளவு நாட்கள் தான் நாம் சிற்றரசர்களாக இருப்பது, சோழ சாம்ராஜ்யத்தை பெரிதளவு உருவாக்க வேண்டும், 8 திக்கும் புலிக்கொடியை நாட்ட வேண்டும் என மனதில் சிங்கமாக நினைத்து கொண்டு இருந்தார். ஆனால் அப்பொழுது பெரும் சாம்ராஜ்யமாக இருந்த பாண்டியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் இடையே நம் சாம்ராஜ்யத்தை எப்படி பெரிதளவு உருவாக்குவது என பயமும் இருந்தது. ஆண்டு 847ஆம் ஆண்டு உறையாலூரில் பல்லவர்களுக்கு கீழ் விஜயாலய சோழன் சிற்றரசர்களாக ஆட்சி பதவியேற்றார். அப்பொழுது பெரும்பாலான பகுதியை பல்லவர்களும் தெற்கு பகுதியை பாண்டியர்களும் ஆட்சி செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது பாண்டியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் இடையே பெரும் போர் நிலவியது. விஜயாலய சோழன் தன் மகன் முதலாம் ஆதித்தனிடம், இந்த போரை நமக்கு சாதகமாக பயன்படுத்த கொள்ள வேண்டும். பாண்டியர்களும் அவரது சிற்றரசர்களுமான முத்திரையர்களும் கைகோர்த்து நின்றனர். மறுபக்கம் பல்லவர்களும் அவரது சிற்றரசர்களுமான சோழர்களும் கைகோர்த்து நின்றனர். ஆனால் ஆதித்த சோழனின் மனதில் நினைப்பது ஒன்றுதான், இந்த போரானது சோழ மண்ணில்தான் அதிகமாக நடைபெற்று வருகிறது. இதனால் சோழ மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகின்றனர். பல மக்கள் உயிர்களை இழக்கிறார்கள். இந்த ஒரு நிலைமையை மாற்ற வேண்டும். சோழ மக்கள் இந்நாட்டில் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதே நம் குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். விஜயாலய சோழனும் அவரது மகன் முதலாம் ஆதித்தனும் இப்போரில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பல்லவர்கள் போருக்கான தேதியை பாண்டியர்களிடம் அறிவித்தார்கள்.
அப்பொழுது சோழ நாட்டு சிற்றரசர்களும் சோழ நாட்டின் நண்பருமான உமரகண்டன பழுவேட்டரையர் அரண்மனைக்கு வருகிறார். விஜயாலய சோழனோ வருக வருக என வரவேற்கிறார். அரசே, நீங்கள் பல்லவர்களுடன் இணைந்து பாண்டியர்களை எதிர்த்து போரிடுவதாக செய்தி வந்தது. நாங்களும் உங்களுடன் சேர்ந்து பாண்டியர்களை எதிர்த்து போரிடுகிறோம். போருக்கான தேதி அறிவிக்கப்பட்டு விட்டதா? ஆம் பழுவேட்டரையரே, போரானது நாளை மறுநாள் நடைபெறும். அப்படியென்றால் போர்க்களத்தில் நேரடியாக என்னுடைய படைகளை திரட்டி கொண்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு செல்கிறார். பின்னர் முழுவதுமாக படை வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்ட பிறகே போரில் கலந்து கொண்டனர். திருப்பெரும்பியம் போர் உலகத்தை திருப்பி போட வைத்த போர். ஒரு புறம் பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இடையே போர் நடைபெற, மற்றொரு புறம் சோழர்களுக்கும் முத்திரையர்களுக்கும் போர் நடைபெற்றது. போர் நடைபெறுவதற்கு முன் பழுவேட்டரையர்களும் சோழர்களிடம் கலந்து கொண்டனர். இந்த போரில் விஜயாலய சோழனும் அவரது மகன் முதலாம் ஆதித்தனும் படை வீரர்களை தலையில்லா முண்டமாக சரித்து கொண்டே சென்றார்கள். போர்க்களமே இரத்த வெள்ளத்தில் ஓடின. இந்த போரில் சோழர்கள் சிறும் படைகளை வைத்துக் கொண்டு பெரும் படைகளை தோற்கடித்தார்கள். ஆம், சோழர்களே வென்றனர். இந்த வெற்றிக்கு பிறகு விஜயாலய சோழன் நினைத்து பார்க்கிறார். எம் முன்னோர்கள் ஆசையின்படி பல நூறு வருடங்களுக்கு பிறகு தஞ்சாவூரில் வெற்றி கொடியை நட்டுவிட்டேன். நான் எண்ணியபடி வெற்றியுடன் இந்த தஞ்சாவூரில் கால் பதித்து விட்டேன் என வெற்றிவேல் வீரவேல் என முழக்கமிடுகிறார். இப்போரில் தஞ்சாவூரை கைப்பற்றி பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இடையே போர் நடந்து கொண்டிருக்கும் களத்திற்கு வெற்றியுடன் செல்கிறார்கள் சோழர்கள். பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இடையே நடைபெற்று இருந்த போரில் பாண்டியர்கள் பல்லவர்களை ஓடச் செய்தனர். போர்க்களத்தில் பின்வாங்கிக் கொள்ளலாம் என பல்லவர்களுக்கிடையே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்த நிலையில் களத்திற்கு சென்று விஜயாலய சோழனும் அவரது மகன் முதலாம் ஆதித்தனும் பல்லவர்களுக்கு ஆதரவாக சோழர்கள் இருக்கிறோம், தைரியமாக போரிடலாம் என்று கூறுகிறார். முத்திரையர்களுக்கும் இடையே நடைபெற்ற போரில் என்னுடைய இரு கால்களும் சேதமடைந்து விட்டது. ஆகையால் எனக்கு ஒரு குதிரை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். பல்லவர்களோ குதிரை அனைத்தும் போர்க்களத்தில் மாண்டுவிட்டன, இப்பொழுது குதிரை எதுவும் இல்லை என்று கூறுகிறார்கள். விஜயாலய சோழன், என்னை தூக்கி செல்வதற்கு இரு படை வீரர்கள் போதும், என் உரையில் இரு வாள்கள் இருக்கிறது, எனக்கு பின்னால் இரு படை வீரர்கள், அவர்களுக்கு பின்னால் இரு படை வீரர்கள் என என்னை பின்தொடர்ந்து வரட்டும், இனி நான் பார்த்துக் கொள்கிறேன் என கூறிவிட்டு செல்கிறார். படை வீரர்கள் விஜயாலய சோழனை தூக்கிச் செல்ல எதிரே உள்ள படை வீரர்கள் அனைவரையும் சரித்து கொண்டே செல்கிறார். இதனை பார்த்தவுடன் பின்னால் இருந்த இரு படை வீரர்கள் 200 படை வீரர்களாக மாறின.
அவர் கால் பதித்த இடமெல்லாம் தலையில்லா முண்டமாக கீழே விழுந்தனர் பாண்டிய படை வீரர்கள். மற்றொரு பக்கம் ஆதித்த சோழனின் வாளில் மட்டும் ரத்தம் படிந்து கொண்டிருந்தது. ஒரு கணம் வியப்பில் இருந்தனர், எப்படி ஒருவன் இவ்வளவு படை வீரர்களை கொன்று குவிக்கிறார் என. ஆதித்த சோழன் தனது படை வீரர்களுடன் உரையாடி கொண்டிருக்கிறார். இந்த உரையாடலுக்கு பிறகு சோழ படை வீரர்கள் அனைவரும் இருபுறமும் சிதறி ஓடினார்கள். அதனை கண்ட பாண்டிய மன்னன் ஏன் இவர்கள் சிதறி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என தெரியாமல் நின்றான். இருபுறமும் மக்கள் சிதறி ஓட ஒரு புறம் ஆதித்த சோழன் மட்டும் தனியாக நின்றான். இதனை கண்ட பாண்டிய மன்னன் தனது படைத்தளபதியிடம் ஏன் இவர்கள் சிதறி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என கேட்டதுக்கு படைத்தளபதியோ, இப்பேற்பட்ட பாண்டிய மன்னன் எதிரில் நிற்கும் பொழுது பயம் வராதா என்ன, அதனால்தான் பயம் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என சிரித்துக்கொண்டே கூறினான். அதற்கு பாண்டிய மன்னனோ, இவர்களை பார்த்தால் பயந்து ஓடுவதைப் போல் தெரியவில்லை, இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்கிறது, அது என்னவென்று சற்று சிந்தியுங்கள். அரசே, அதற்கு வாய்ப்பே இல்லை. பாண்டிய மன்னன் நம்மை கொன்று விடுவார் என அவர்கள் உயிரை கையில் பிடித்து கொண்டு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சியாக இருங்கள் என கூறுகிறார். சிறு தூரம் சென்றதும் சோழ படைவீரர்கள் அனைவரும் பாண்டியர்களை எதிர்த்து நின்றார்கள். அப்பொழுதுதான் பாண்டிய மன்னனுக்கு புரிய வந்தது, இவர்கள் பயந்து ஓடவில்லை, நம்மளை சுற்றி வட்டமிட்டிருக்கிறார்கள் என்று. பாண்டிய மன்னன் சற்று கோபமடைந்தான். நமக்கு எதிராக நிற்கும் அவர்களை ஒருவரை கூட விடாமல் கொன்று என் காலடியில் குவிக்குமாறு ஆணையிட்டான். பாண்டிய மன்னனின் ஆணையின்படி பாண்டிய படை வீரர்கள் அனைவரும் சோழர் படை வீரர்களை குறிவைத்து அம்பினை எய்தினார்கள். ஆனால் சோழ படை வீரர்களோ இடதுபுறமும் வலதுபுறமும் மாறி மாறி சென்றதால் அவர்களை தாக்க முடியவில்லை. இதனை கண்ட பாண்டிய மன்னன், இருபுறமும் சிதறி ஓடுபவர்களை விட்டுவிடுங்கள், நம் எதிரே நிற்கும் ஆதித்த சோழனை எதிர்த்து படையெடுங்கள் என்று கூறினார். அதிலிருந்த படை வீரர்களில் ஒருவன், எனது இளவரசரை நோக்கி ஓரடி எடுத்து வைத்தால் பாண்டிய வீரர்களின் 10 தலை இந்த மண்ணில் சாயும் என ஆக்ரோஷத்துடன் கூறுகிறார். ஒரு புறம் ஆதித்த சோழன் சிங்கத்தின் கர்ஜனை போல் பாண்டியர்களை பார்த்து, இந்த போரில் இருந்து பின்வாங்கினால் உங்களின் தலை தப்பும், இல்லை என்றால் இந்த மண்ணில் சாயும் என்று கர்ஜிக்கிறார். பாண்டிய மன்னன், எமது வம்சத்தில் எதிரே நிற்கும் மன்னனை பின்வாங்க வைத்துதான் வழக்கம், பின்வாங்குவது எனது உயிர் இருக்கும் வரை நடக்காத ஒன்று என எதிரே நிற்கும் ஆதித்த சோழனிடம் உரையாடி கொண்டிருந்தார். பாண்டிய மன்னன் ஆதித்த சோழன் கூறுவதையெல்லாம் ஒரு பொருட்டாகவே எண்ண வேண்டாம், அவனையும் அவன் வீரர்களையும் நோக்கி படையெடுங்கள் என ஆணையிட்டான். ஆதித்த சோழனோ, என்னை நோக்கி படையெடுக்கும் முன் ஒரு கணம் சிந்தியுங்கள், மற்ற மன்னர்களைப் போல் நான் கிடையாது, முதலில் பேச்சுவார்த்தை பிறகு போர் என்பது. என்னுடைய அத்தியாயத்தில் முதலில் போர் பின்னர் பேச்சுவார்த்தை நடத்தப்படும். நீர் கூறியது நான் மறுபடியும் உன்னிடம் கூறுகிறேன். எனது படை வீரர்களின் ஒருவரை தலை இம்மண்ணில் சாய்ந்தால் எதிரே நிற்கும் எதிரிகளின் 1000 தலை இந்த விண்ணில் பாயும் என ஆக்ரோஷத்துடன் கூறுகிறார். இந்த போரின் முடிவில் யார் தலை வானத்தை நோக்கி உயர்ந்திருக்கிறது, யார் தலை இந்த பூமியில் சாய்கிறது என பார்ப்போம்.
ஆதித்த சோழன் எதிரே நிற்கும் பாண்டிய படை வீரர்கள் அனைத்தும் வெட்டி வீழ்த்திக் கொண்டே செல்கிறார். பாண்டியர்கள் கலங்கி நின்றனர். இதை பார்த்து புன்னகை அடைந்த ஆதித்த சோழன், நான் மறுகணம் தங்களிடம் கூறுகிறேன், இந்த போரில் இருந்து பின்வாங்கிக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் பாண்டிய வம்சம் என்பதே இருக்காது என கர்ஜிக்கிறார். பிறகு பாண்டிய படை வீரர்கள் பின்வாங்கிக் கொள்கிறார்கள். இதனால் இந்த போரில் சோழர்களின் உதவியால் பல்லவர்கள் வென்றார்கள். இந்த ஒரு போருக்கு பிறகு விஜயாலய சோழன் தன் மகன் ஆதித்த சோழனை இணை அரசனாக ஆண்டு 871இல் அரியணையில் அமர்த்துகிறார். இளவரசராக அரியணையில் அமர்வதற்கு முன்னரே பாண்டியர்களையும் முத்திரையர்களையும் சிதறி ஓட செய்தார் என மக்களால் போற்றப்பட்டார். விஜயாலய சோழன் தன் மனதில் எப்படியாவது இந்த சோழ சாம்ராஜ்யத்தை பெரிய அளவில் எடுத்துச் செல்ல வேண்டும், பல இடங்களில் புலிக்கொடியை நாட்ட வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தார். அதன் பிறகு ஆண்டு 884இல் விஜயாலய சோழன் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் மரணம் அடைகிறார். அதன் பிறகு இந்த சோழ பெரும் தேசத்தின் அரசனாக ஆதித்த சோழன் உருவெடுக்கிறார். விஜயாலய சோழனுக்கு பிறகு அரியணையில் அமர்ந்த முதலாம் ஆதித்தன் மக்களை சிறப்பாக வழிநடத்தினாரா இல்லையா? சோழர்கள் என்னும் சிறு விதையானது பெரிய மரமாக மாறியதா இல்லையா என தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்து இரண்டாம் அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் இந்த கதையை கேட்ட உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.